வணக்கம் மக்களே. ஒரு இடத்த கூட கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டு வாங்கிடலாம் போல இருக்கு. ஆனால் அந்த இடத்துக்கு உண்டான ஆவணங்களை மாற்றுறதுக்கு, அதுவும் குறிப்பாக பட்டா, சிட்டா, அடங்கல் போன்ற இதெல்லாம் மாற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை மக்கள் மத்தியில் இருக்குது. அதுதான் நிதர்சனம். அதுவும் குறிப்பாக இந்த பட்டா மாறுதலில் பல்வேறு சிக்கல்கள். சர்வேயர் வந்து அளக்கணும், சர்வேயர் வந்து கரெக்டாக அளக்க மாட்டார், சர்வேயர் வர்ற அன்னைக்கு இவர் இருக்க மாட்டார், இவர் இருக்க நேரத்துக்கு சர்வேயர் வர மாட்டார், சர்வேயர் ஆல்ரெடி 2-3 ஊரை சேர்த்து பார்த்துட்டு பாரு. இப்படி பல்வேறு சிக்கல்கள் இந்த பட்டா மாறுதல் நடக்குது. அதுவும் குறிப்பாக இந்த பட்டா மாறுதலில் மிகப்பெரிய அளவில் கிராம நிர்வாக அலுவலர்கள் லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் கைது செய்யப்படுறாங்க. இதெல்லாம் கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த பட்டா மாறுதலுக்கு மிக முக்கியமான நபர்களாக இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசு துறையில், அதுவும் இந்த வருவாய்த்துறை பிரிவில் மிக முக்கிய பணியாற்றுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்வேயர்கள் என்று சொல்லப்படக்கூடிய நில அளவையாளர்கள். இவங்க தான் வந்து ஒரு மிக முக்கியமான குரூசியல் ரோல் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம வந்து இடத்த வாங்கினதுக்கப்புறம் அந்த இடத்தோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய், அதாவது நம்முடைய பத்திரம், மதர் டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் அந்த தாலுகா ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அரசு அங்கீகாரம் பெற்று அரசு இ-சேவை மையத்தில், அதாவது தமிழ்நாடு கேபிள் டிவி கார்பரேஷன் நடத்துகிறாங்க இல்லையா, அந்த தாலுகா ஒவ்வொரு தாலுகா அலுவலகத்துலையும் இருக்கும். அங்கே போய் நம்ம கொடுத்து அந்த டாக்குமெண்ட்லாம் அதுக்கப்புறம் அவருக்கு போய் அதுக்கப்புறம் அவங்க நம்மளை தொடர்பு கொண்டு இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காலம் அவகாசம் எடுக்கிறதாக மக்கள் கருதுகிறாங்க. மேலும் மிகப்பெரிய அளவில் இந்த பட்டா மாறுதலில் மிகப்பெரிய சுணக்கம் ஏற்பட்டிருக்கு. பட்டா வந்து ஈஸியாக மாற்ற முடியல, ரொம்ப காலதாமதம் எடுக்கிறாங்க, ரொம்ப நாள் ஆகுது. இதனால் நாங்கள் டாக்குமெண்ட்டை மாற்றுறதுக்காகவே தாலுகா ஆஃபீஸுக்கும் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கும் நடையாக நடந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் தான் சமீபத்தில் அந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் ஒரு நபர் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். அதாவது அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் நில அளவையாளர்கள், அதாவது தனியார் சர்வேயர்கள், பிரைவேட் சர்வேயர்ஸ் எப்படி நாங்கள் தொடர்பு கொள்வது, அவங்க மூலமாக எப்படி எங்களுடைய இடங்களை நாங்கள் அளக்கிறது, அதற்கு அரசாங்கம் ஒரு தெளிவான வழிமுறையை சொல்லணும். ஒரு SOP, ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் என்ன, அவர்களை எப்படி நாங்கள் தொடர்பு கொண்டு எங்களுடைய நிலங்களை அடப்பதற்கு அவர்களை நாங்கள் தொடர்பு கொள்வது, அதுக்கு ஒரு வெளிப்படையான தன்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் தொடர்பு கொண்ட ஒரு நபர் அரசிட்ட தெரிவித்திருக்கார். ஸோ தனியார் சர்வேயர்களை நம்ம தொடர்பு கொள்ளலாமா? அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் சர்வேயர்கள் ஒவ்வொரு ஊர்லையும் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள எப்படி தொடர்பு கொள்வது, அவங்களுடைய மொபைல் நம்பர்கள் என்ன, அவங்க மூலமாக அளந்தால் அதை வந்து அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுமா? ஸோ இதற்கெல்லாம் பதிலளிக்கும் விதமாகத்தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு வீட்டையோ அல்லது ஒரு இடத்தையோ காலி மனையோ நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் அதற்குண்டான தஸ்தாவேஜுகள் என்று சொல்லப்படக்கூடிய ஆவணங்கள் நீங்கள் உங்கள் பேருக்கு மாற்றணும். அதில் மிக முக்கியமான ஆவணமாக பார்க்கப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டா. இந்த பட்டா தான் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நில அளவை, இந்த லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன், அது பொறுத்தான டாக்குமெண்ட்டுகள்லாம் பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குழப்பமான சூழ்நிலை இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இடத்த வாங்கிட்டு எங்கே போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம்? சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம். அது வந்து தனியாக பத்திரப்பதிவுத்துறைன்னு ஒரு துறை இயங்குது. ஆனால் இதுக்கு பட்டா யார் கொடுக்குறா? வருவாய்த்துறை கொடுக்குறாங்க. இந்த இடத்துல ஏதாவது ஒரு வில்லங்க அப்படின்னா யார் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தானே சரி கட்டணும், அது பண்ண முடியாது, நீ கோர்ட்டுக்கு போ அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படி குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போலி பத்திரப்பதிவு, இந்த போலி பத்திரப்பதிவை பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். தமிழ்நாடு முழுக்க இந்த போலி பத்திரப்பதிவு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பூதாகரமான விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் தான் நான் இந்த விஷயத்தை போயிருக்கிறேன். நம்முடைய தமிழகத்தில் அது இந்த பத்திரப்பதிவு ஒரு குழப்பமான நிலையில தான் இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு சிங்கிள் விண்டோ சிஸ்டம், அதாவது பத்திரத்தை பதிகிறதுக்கு இங்கே தான், அங்கேயே நீங்கள் பட்டாவையும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரணும். நம்ம பத்திரத்தை இங்கே பதிஞ்சிட்டு அந்த பத்திரத்தை வாங்கி எப்படியும் பத்திரம் வர ஒரு வாரம் 10 நாள் ஆயிரும். அதுக்கப்புறம் அதை தூக்கிட்டு நம்ம தாலுகா ஆஃபீஸில் போய் அந்த இ சேவை மையத்தில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் சர்வேயர் வருவார். சர்வேயர் வர்ற நேரம் நம்ம இருக்க மாட்டோம், நம்ம இருக்க நேரம் சர்வேயர் வர மாட்டார். இப்படி பல்வேறு முரண்பாடுகள்லாம் ஸோ இருக்குது. ஸோ இதையெல்லாம் களைவதற்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் அரசுகிட்ட வேண்டுகோள் விடுப்பது என்னென்றால், ஒரு சிங்கிள் விண்டோ எல்லாமே ஒரே ஆள் கொடுக்கணும். ஒரு போலி விஷயம்னாலும் அவங்க தான் அதை களையணும். அதுக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போ அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம், ஏற்றுக்கொள்ள முடியாது அல்லவா? ஸோ அதே போலத்தான் இந்த பட்டா மாறுதல் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு சுணக்கம் ஏற்படுவதாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் ஆர்வலர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது விஷயமாக முன்னணி தினசரி நாளிதழான தினமலரை இதை பற்றி ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பட்டா மாறுதலில் மிகப்பெரிய காலதாமதம் ஆகுது. அதாவது மக்கள் வந்து இந்த சர்வேயர்கள் என்று சொல்லப்படக்கூடிய நில அளவையாளர்களை தொடர்பு கொள்ளும் போது அவங்க சரியாக வர்றதில்லை. அவங்க வந்து பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தாலுகாக்கள் அவங்க நிறைய இடங்களை போய் பார்ப்பதனால அவங்களுக்கு பணிச்சுமை இருக்குது. மேலும் பல்வேறு சர்வேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக இந்த தாலுக்காவையும் பாருங்கள், இந்த ஊரை சேர்த்து பாருங்கள், இந்த ஊரையும் சேர்த்து அளந்துருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு கூடுதல் பணிச்சுமை கொடுக்கப்படுவதாக தகவல் வருது. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சர்வேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு 3லிருந்து 4 இடங்களை வந்து நேரில் போய் பார்த்து அளவெடுத்து செய்யலாம். அதுக்கு மேலே அவங்களால செய்ய முடியாது. ஏனென்றால் காலையில் போய் அவங்க ஒரு இடத்த அளவு எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்குண்டான டாக்குமெண்ட்டுகளெல்லாம் அவங்க சைன் பண்ணி எல்லாத்தையுமே அதில் அப்ரூவ் பண்ணி தாசில்தார் ஒப்பந்தம்லாம் வாங்கி கொடுத்தா தான் அந்த concern IT department, computer department உங்களுக்கு வந்து இந்த பட்டாவை ஏற்றுவாங்க. அந்த பட்டாவோடு சேர்த்து உங்களுக்கு எஃப்எம்பியும் கிடைக்கும். ஸோ அவங்க காலையில் அளந்தாங்கன்னா மதியம் அதற்குண்டான டாக்குமெண்ட்டுகளை ரெடி பண்ண வேண்டிய வேலை சர்வேயர்களுக்கு இருக்குது. ஸோ சர்வேயர் வெளியவே சுற்றிக்கிட்டு இருந்தாருன்னா அளந்துக்கிட்டே தான் இருப்பார். டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணால் தானே இங்கே ஆன்லைனில் அப்ளை பண்ணவங்களுக்கு பட்டா கொடுக்க முடியும். ஸோ இந்த சிக்கல் இருக்குது. ஸோ இதனால் அவங்க சர்வேயர் தரப்பை தொடர்பு கொள்ளும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போதுமான அளவு சர்வேயர்கள் இல்லை, சர்வேயர்களுடைய எண்ணிக்கையில் மிகப்பெரிய ஒரு குறைபாடு இருக்குது, குறைவாக இருக்காங்க. ஸோ சர்வேயர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு தாலுக்காக்களையும் பக்கத்து இடத்தையும் சேர்த்து பாருங்கள், பக்கத்து ஊரையும் சேர்த்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க மேலதிகாரிகள் சொல்லும் போது அவங்க அதை தட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இதனால தான் இந்த பட்டா மாறுதலில் சில காலதாமதங்கள்லாம் ஏற்படுது. பட் அரசு வந்து இதையெல்லாம் சீரமைக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. பட் மேன் பவர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போ எல்லா இடத்துலையுமே வேலைக்கு ஆள் கிடைப்பது, அது ஒரு சாதாரண எலக்ட்ரீஷியனாக இருக்கட்டும், டிரைவராக இருக்கட்டும், பிளம்பராக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே ஒரு ஆள் தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. அதற்கு அரசு அலுவலகங்களும் ஒன்றும் விதிவிலக்கல்ல. அதாவது இந்த வீடியோ மூலமாக நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அரசை குற்றம் சாட்டுவது நம்முடைய நோக்கம் அல்ல. பட் இருக்கக்கூடிய அந்த குறைபாடுகளை சுட்டி காட்டுறோம், அதை வந்து அவர்கள் திருத்திக் கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம போடுறோம். ஸோ இந்த இடத்துல தான் அரசு அங்கீகாரம் பெற்ற, அரசால் அனுமதிக்கப்பட்ட தனியார் நில அளவையாளர்கள், பிரைவேட் சர்வேயர்ஸ் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. ஸோ இவங்களை மூலமாகவும் நம்மளுடைய இடத்தை அளந்து அவங்க அதுக்குண்டான ரசீதுகள், அதுக்குண்டான ஆவணங்கள்லாம் கொடுப்பாங்க. அதை கொண்டு நம்ம தாலுகா அலுவலகத்தில் கொண்டு கொடுத்தா நம்முடைய இடத்த அரசு அலுவலர், அரசு சர்வேயர் எப்படி அளந்து ஒரு ஒப்புகை சீட்டு கொடுக்குறாரோ அதற்கு ஈடாக இந்த தனியார் சர்வேயர்களை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த தனியார் சர்வேயர்களை எப்படி நம்ம தொடர்பு கொள்வது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏனென்றால் இதை பற்றிய போதுமான விழிப்புணர்வு, போதுமான அறிவு மக்கள் மத்தியில் இல்லை. ஸோ இதை ஏற்படுத்த வேண்டியது யாருடைய பொறுப்பு? அரசுடைய பொறுப்பு தான். ஏனென்றால் அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் அங்கே ஆள் பிரச்சனை இருக்குது, வேலைக்கு போதுமான சர்வேயர் இல்லைங்கும் போது இந்த தனியார் சர்வேயர்களை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்களும் அதுக்காக படிச்சுட்டு அரசு அங்கீகாரம் பெற்ற இதில் நிறுவனத்தில் படிச்சுட்டு அரசு அங்கீகாரத்தை பெற்று அவங்களும் யாராவது வந்து நம்மளை கூப்பிட மாட்டாங்களா அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம அவர்களையும் தொடர்பு கொண்டால் அவர்களுக்கும் போதிய வருமானம் கிடைக்கும். ஸோ இதையெல்லாம் செய்ய தவறுவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு தான். அவங்க வந்து அதுக்குண்டான போதிய விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தலை. மக்களுக்கு எப்படி அதை தொடர்பு கொள்ளணும், தனியார் சர்வேயர்களை எப்படி மக்கள் தொடர்பு கொண்டு அவங்கள தங்களுடைய இடத்துக்கு அழைக்கிறது அப்படிங்கிற ஒரு போதிய விழிப்புணர்வு இல்லை. ஸோ இது பார்த்து அரசு வந்து சரியான ஒரு விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணும். அரசு ஊடகங்கள், செய்தித்தாள்கள், நாளிதழ்கள் எல்லாம் அதுக்குண்டான விளம்பரத்தை கொடுத்து மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஸோ இதனால தான் இந்த பட்டா மாறுதல் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய சுணக்கம் இருக்குது. நமக்கு தெரிந்தவரை அரசு அங்கீகாரம் பெற்ற சர்வேயர்களுடைய ஒரு 2-3 பேரை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த பகுதி மக்கள் அவங்கள தொடர்பு கொண்டு நீங்கள் பாருங்கள். ஏனென்றால் கன்னியாகுமரியில் இருக்கவங்க நீங்கள் சேலத்தில் இருக்கவங்கள கூப்பிட முடியாது, அவங்க வரணும்னா மிகப்பெரிய அளவில் செலவாகும். அதனால் எனக்கு தெரிந்த அளவுக்கு அந்தந்த மாவட்டங்களில் இருக்கவங்களை நான் போடுறேன், டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய டீட்டெயில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அவங்கள தொடர்பு கொள்ளுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம செய்கிறோம். அரசு அங்கீகாரம் பெற்ற சர்வேயர்களை நீங்கள் தொடர்பு கொண்டு அதற்குண்டான கட்டணம் செலுத்துறதுக்கான ரசீதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க.
அதன் மூலமாகத்தான் நீங்கள் வந்து அரசை தொடர்பு கொள்ள முடியும். அவங்க அளந்துட்டு போயிட்டு உங்கள்கிட்ட பைசா வாங்கிட்டு எதுவுமே ரசீது கொடுக்கலன்னா நீங்கள் வந்து அரசை தொடர்பு கொள்ள முடியாது. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு மிக முக்கியமான ஆவணங்கள். ஒரு தனியார் சர்வேயர் வந்து உங்களை அளக்கிறாருன்னா அதுக்குண்டான ஆவணங்களை அவர் கொடுக்கணும். ஸோ அப்படிப்பட்ட நபர்களை வந்து நீங்கள் அதுக்கு முடிய எல்லாமே பேசி தெளிவுபடுத்தினதுக்கப்புறம் அவரை வந்து உங்களுடைய இடத்துக்கோ உங்களுடைய வீட்டுக்கோ அழைத்து சென்று அந்த இடத்தை அளக்க சொல்லுங்கள். ஸோ இப்படி போதிய அளவு அரசு சர்வேயர்கள், நில அளவையாளர்களுடைய தேவை அப்படிங்கிறது குறைந்து கொண்டே வருவதாலும் அவங்களுடைய பணிச்சுமை அதிகரிப்பதாலும் வந்து இந்த பட்டா மாறுதலில் ஒரு மிகப்பெரிய சுணக்கம் வந்து ஏற்படுத்திட்டு ஒரு மிகப்பெரிய காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கு அப்படிங்கிறது உண்மையான நிலவரம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.